குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். யோகங்களை பற்றி பார்த்து வருகிறோம். இருபத்தி ஏழு வகையான யோகங்கள், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளதைப் போல இருபத்தி ஏழு வகையான யோகங்கள் உண்டு. ஒவ்வொரு யோகத்திற்கும் யோக நட்சத்திரம் மற்றும் அவயோக நட்சத்திரங்களும் உண்டு. அதாவது ஒரு ஜாதகர் யோகமான திசையில் யோகமான காலகட்டங்களில் நல்ல காரியங்களை துவங்கும் நாளில் உள்ள நட்சத்திரம் ஜாதகரின் அவயோக நட்சத்திரமாக இருந்தால் அந்த யோக பாக்கியங்களில் இருபத்தேழு யோக பாக்கியங்களில் ஒரு யோகத்தில் அவர் பிறந்திருப்பார். அந்த யோகத்திற்கு அந்த நட்சத்திரம் அவயோக நட்சத்திரமாக இருந்தால் அந்த காரியங்கள் முழு வெற்றியை தராது. யோகத்தின் உயரம் என்பது குறையும், முழு வளர்ச்சியை தராது. இருபத்தேழு யோகங்களுக்கும் யோக நட்சத்திரம் இருப்பது போல அந்த இருபத்தேழு யோகங்களுக்கும் அவயோக நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதையும் பார்க்கலாம். உதாரணத்திற்கு விஷ்கம்ப நாம யோகம். இந்த யோகத்திற்கு அவயோகமான நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், ஆனால் யோக நட்சத்திரம் பூச நட்சத்திரம். பிரீதி நாம யோகம். இந்த யோகத்திற்கு யோக நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம், அவயோக நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம். இப்படி ஒவ்வொரு வரிசையாக பார்க்கும் பொழுது வேதிபாத நாம யோகம் என்ற யோகத்திற்கு அவயோக நட்சத்திரம் பூர நட்சத்திரம், யோக நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இந்த வரிசையில் யோக நட்சத்திரங்களில் காரியங்கள் ஆரம்பித்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அவயோக நட்சத்திரங்களில் ஒரு சில காரியங்கள் முகூர்த்தம் அமைந்தால் அந்த காரியம் நாம் நினைத்தபடி வெற்றியை தராது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஜோதிடரின் ஆலோசனைப்படி யோகமான நட்சத்திரங்களில் நல்ல காரியங்களை துவங்கி அபரிமிதமான வளர்ச்சியை பெறுவோம். குருவே சரணம்.